நிலவுக்கு என்ல் என்னடி கோபம் எருகிறது இந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம் முள்ளாய் மாறியது நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நெருப்பாய் எருகிறது എൻ മലരുക്ക് നടി കോപം മുള്ളായി മാറിയത് கனிமொழிக்கெண் மேல் என்னடி கோபம் கனலாய் கானிமொழிக்கெண் மேல் என்னடி கோபம் கனலாய் காய்கிறது உந்தன் கண்களுக்கெண் மேல் என்னடி கோபம் கனையாய்பாய்கிறது நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் நெருப்பாயிருகிறது இந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம் முல்லாய் மாறியது குலுங்கும் முந்தானே சிரிக்கும் மத்தானை விரட்டுவதே நடியோ குலுங்கும் முந்தானே சிரிக்கும் மத்தானை, விரட்டுவதே நடியோ உந்தன் கொடியிடையின்று படை கொண்டு வந்து கொள்வதும் ஏ நடிகோ திருமண நாளில் மணவரமே இருப்பவன் நான்தானே திருமுறனாலே மனவர மீது இருப்பவன் நான் தானே என்னை ஒரு முறை பார்த்து கண்ணாலே சிரிப்பவள் நீதானே நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் எரிகிறது இந்த மலருக்கு என் மேல் என் டி கோபம் முள்ளாய் மாறியது சித்திரை நிலவே அத்தையின் மகளே சென்றதை மறந்துவிடு சித்திரை நிலவே அத்தையின் மகளே சென்றதை மறந்துவிடு உந்தன் பக்தியில் திளைக்கும் அத்தான் எனக்கு பார்வையை விடு உந்தன் பக்தியில் திளைக்கும் அத்தான் எனக்கு பார்வையை திறந்து வீடு நிலவுக்கு என் மேல் கோபம் கோபம் நெருப்பாய் இந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம் முள்ளாய் மாறியது கணிமொழிக்கெண் மேல் என்னடி கோபம் கனலாய்கிறது கனிமொழிக்கெண் மேல் என்னடி கோபம் கனலாய் காகிறது முந்தன் கண்களுக்கெண் மேல் என்னடி கோபம் பாகிறது நிலவுக்கு என் மேல் அடி கோபம் எரிகிறது இந்த மலருக்கு என் மேல் என் கோபம் முள்ளாய் மாறியது